வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன் மந்த்துக்கு பிறகு நம்மளோட தோட்டம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு மாதமாகவே நான் வீட்டில் இல்லை, அதனால வந்து நான் தோட்டத்தை வந்து சரியாகவே கவனிச்சிக்கல. இருந்தாலுமே நான் போகிறதுக்கு முன்னாடி எல்லா செடிகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு தேவையான உரங்கள்லாம் போட்டு விட்டுட்டு, அதுக்கப்புறம் அம்மாவும் அவங்களும் இருந்தாங்க. ரெண்டு பேரையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, தண்ணி ஊற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு, நான் அம்மா உடம்பு முடியாமல் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த என் செடிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு சின்ன வீடியோ போடலான்றதுக்காக தான் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து செடி வந்து இந்த புதினா, அப்புறம் இந்த மிளகாய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு விட்டுட்டு தான் போயிருந்தேன். இந்த சம்மர் டைமில் வந்து மிளகா செடிலாம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதான் இது. ஒரு நாலு செடி தான் இருக்குது. கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு ஒன் கேஜி கிட்ட எனக்கு வந்து நிறைய பச்சை மிளகா இருக்குது. இது வந்து குண்டு மிளகா. அதுக்கப்புறம் அந்த நீல நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகாவும் இருக்குது. அப்புறம் அந்த காஷ்மீரி மிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மிளகாவுமே இருக்குது. எல்லாமே பழுத்து இந்த வட்டம் வந்து வீட்டு தேவைக்கு போக மீதியை வந்து அப்படியே செடியிலேயே பழுக்க விட்டு அதுக்கப்புறம் பறிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து அவரையை பாருங்கள். அவரை செடி வந்து சம்மரில் வச்சது தான். அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு தான் நான் ஊருக்கு போகும்போது போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இவ்வளோ பூ பூத்து நல்லா அழகாக சூப்பராக நிறையா படர்ந்து போய் இருந்துச்சு. இது வந்து செடி அவரை தான். இது வந்து க கத்தரிக்காய். கத்தரிக்காய் வந்து எல்லா கத்தரிக்காவுமே நம்மளுக்கு வந்து சம்மரில் போயிருச்சு. அதுக்கப்புறம் வச்சு விட்டுட்டு வந்தது தான் இது. இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் து துளிர் விட்டு வந்தது. அதில் பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் கிடக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து நம்ம வீட்டிலையே இல்லாட்டாலும் நம்ம செடி வந்து சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கணும்னா அதுக்கு நம்ம அது அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை எதிர்த்து வாழ்கிற அளவுக்கு அதுக்கு வந்து நம்ம வந்து சரியான அளவு அதுக்கு வந்து நல்ல உரம் கொடுத்துருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம செடி நம்ம இல்லாதப்பவே நல்லா சூப்பராக ஈல்டு கொடுக்கும். பாருங்கள், இன்னொரு பச்சை மிளகா காட்டுறேன். இந்த செடி அப்படியே சாஞ்சிருச்சு. அவ்வளோ அந்த அளவுக்கு அதில் நிறைய பச்சை மிளகாய் இருந்துச்சு. அதனால் அது அப்படியே லைட்டாக அப்படியே சாஞ்சிருச்சு. அடியில் கொஞ்சம் செங்கலை கொடுத்து தான் வச்சுருந்தேன். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இப்போ நான் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் த்ரீ டேஸ்க்கு வந்து வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பொன்னாங்கண்ணி கீரையை வீட்டில் பண்ணேன். அதுக்கப்புறமே நிறையா இருந்துச்சு. இது வந்து நம்மளுக்கு வந்து காலிஃப்ளவரு. இது வந்து ஒரே செடியிலேயே மூணு காலி மூணு பிரான்ச் எடுத்து வருது. ஃப்யூச்சரில் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன். சிகப்பு தண்டைக்கீரை, அதுக்கப்புறம் பச்சை தண்டைக்கீரை, அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்குது. அது தானாக வந்துருந்துச்சு. சரி, நல்லா செழிப்பாக இருந்துச்சு. தேவைக்கு பறித்தது போக மீதியை வந்து வச்சுருந்தேன். அது வந்து ஒரு குண்டு மல்லி. குண்டு மல்லி பாருங்கள், நல்லா அழகாக எல்லா இதுலேயுமே நிறையா இருந்துச்சு. நான் மல்லி செடியே ஒரு ஆறு ஏழு வச்சுருக்கேன். ஆறு ஆறு ஏழு செடி வச்சுருக்கேன்.
அதில் வந்து இப்போ குட்டி குட்டி செடியில் வந்து நிறைய பூ பூத்துருக்கு. பெரிய செடிகளில் இன்னுமே வரலை. வந்ததெல்லாம் நான் பறிச்சாச்சு. இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது. வந்து உளுந்து சொன்னேன் இல்லையா, உளுந்து வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று தூவி விட்டாலே போதும், நிறைய வந்துடும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் செடி பாருங்கள். வெண்டைக்காய் செடி இப்போ நான் வந்ததுக்கப்புறம் வந்து அது எல்லா இதுலேயுமே ஒரு தொட்டிகளில் இருந்துச்சு. அதை எடுத்து எடுத்து இப்போ நான் தரையில் வச்சு விட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நம்மள்கிட்ட வந்து ஒரு குட்டியான வந்து தாய்வான் பிங்க் கொய்யா இருக்கு இல்லையா, அந்த கொய்யா தான் இந்த கொய்யா. இது வந்து வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும்போதே நல்லா நிறையா காய் போட்டிருந்துச்சு. இப்போ வந்து தரையில் வச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு அடி தான் வளர்ந்துருக்கு. ஆனாலும் நிறையா அதில் பிஞ்சு போட்டிருக்கு. அத்திப்பழம் பாருங்கள். அத்தி வந்து நம்ம நல்லா கட் பண்ணி விட்டாச்சு. இருந்தாலுமே அது சைடில் நல்லா தளிர் வந்து அழகாக இப்போ குட்டி குட்டியாக நிறையா பிஞ்சு போட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம பக்கத்துலேயே அது பக்கத்துலேயே வந்து ஒரு கரும்பு வந்து ஊண்டி விட்டுருந்தேன். கரும்பு வந்து குட்டியாக ஒன்று தான் வச்சேன். ஆனால் சுற்றிலும் நிறையா வராங்க. இதை வந்து அப்படியே வளர்க்குறதா இல்லாட்டி சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணி விட்றதான்னு என்னென்னு தெரியல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதுளை செடி, இந்த மாதுளை செடியில் ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இதில் நிறைய பூ பூத்து உதிர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட் டைம் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு அழகாக ஒரு பிஞ்சு ஒன்று போட்டிருந்துச்சு. அப்போ இதுக்கு வந்து நம்ம அடிக்கடி வந்து இதை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நிறைய பூ பூத்து பிஞ்சு எடுக்குது. ஆனால் பூவெல்லாம் உதிருது இல்லையா, உதிராமல் இருக்கிறதுக்கு நம்ம கட் பண்ணி விட்டால் தான் நல்லா வருது. அதுக்கப்புறம் அது ஒரு ரோஸ் கன்று, முள் இல்லாத ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஸ்வீட் கொய்யான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இது ஒருத்தவங்க கொடுத்தது, ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. சரின்னு கொண்டு வந்து வச்சேன். அழகாக அங்கங்கே நிறைய பிரான்ச் எடுத்து சூப்பராக வளர ஆரம்பிச்சிட்டாச்சு. இடையில நம்ம ரியோ வேற வந்து வந்து நம்மளை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தார். என்னமோ கேட்டுக்கிட்டே இருந்தார், என்னன்னு தெரியல. சரி பிள்ளைக்கு இது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் வந்து ஒரு சின்ன கன்று இருந்துச்சு. அதை வந்து தொட்டியில் தான் உண்டி வச்சுருந்தேன். தொட்டியில் உண்ணதில் வந்து பூ பூத்துருச்சு. அதோடு எடுத்து தரையில் வச்சாச்சு. இது வந்து மாங்கன்று. அப்புறம் வந்து அந்த சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு பப்பாளி மரம், அது வந்து பூ பூத்துருந்துச்சு. அதோட அது பக்கத்தில் போனாலே செம்ம வாசம். அதனால் அதை வெட்ட மனசே இல்லை. இது வந்து பிச்சி செடி. இப்போ பிச்சி செடியில் அங்கங்கே வந்து மொட்டு விட்டு பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு பிச்சி செடி வந்தது. ஏன்னா நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக பிச்சி செடி நான் வளர்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் வரவே மாட்டேங்குது, பட்டு போயிடுது. இது ஒன்று தான் நல்லா வந்துருக்கு. அதனால் இதில் நிறைய பூ வேறு இப்போ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்கங்கே. இது வந்து குட்டி இந்த செரி பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. சின்னதாக வச்சு நல்லா வளர்ந்து வந்துட்டாங்க. இது வந்து நம்ம வீட்டில் ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்து வச்சுருக்கேன் அந்த அழகு செடி. பாருங்கள், இது வந்து மயில் மாணிக்கம். மயில் மாணிக்கம் நிறைய இருக்குது. அப்புறம் நான் போகும்போதே ஊருக்கு போகும்போதே நல்லா கட் பண்ணி விட்டுட்டு உரம் வச்சுட்டு போனேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரோஸ் செடி தான் இது. இந்த ரோஸ் வந்து நிறைய பூத்துருக்கு. இன்னுமே வந்து நான் குற்றாலத்துக்கு போயிருந்தப்போ லாஸ்ட் டைம் நிறைய செடி வாங்கியிருந்தேன். அதெல்லாமே ஊண்டி விட்டுருக்கேன். அது வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.